வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது ரிஷப ராசியுடைய பொதுவான குணாம்சங்கள். பழைய நூல்களில் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படித்தான் குணாம்சம் இருக்கும், அவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது நடைமுறையில் ஜாதகம் பார்க்கும்போது ஏகதேசம் நம்மளுக்கு கரெக்டாக வருது. அப்படி பார்க்குறப்போ இந்த ரிஷப ராசி நம்ம காலபுருஷ தத்துவ பிரகாரம் இரண்டாவது ராசியை குறிக்கக்கூடியது. சிற ராசின்னு சொல்லுவாங்க, பூமி ராசின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெண் ராசி, நம்மளுக்கு பாதி பலனை கொடுக்கக்கூடியது. சாந்தமான ராசியில் ரிஷப ராசி ஒன்று, இயல்பான ராசியும் கூட, பண்பான ராசி, அதே சமயம் நாற்கால் ராசி. இந்த ராசியில் ஜனனமான ஜாதகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான பலனை நம்ம பார்க்கலாம். ராசியோட சின்னம் காளை மாடு, சிவபெருமானோட வாகனம்னு சொல்லுவாங்க. வெண்ணிறத்தை உடைய ராசி. இந்த ராசியினுடைய இருப்பிடம் எங்கே இருக்கும் அப்படின்னாக்கா விளைநிலங்கள், ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய இடம், பாறைகள் நிறைந்த பரந்த வெளி, யானைகள் வசிக்கக்கூடிய காடு, ஆடு மாடு அடிக்கடி நடமாடக்கூடிய இடம் இப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது சுக்கிரனுடைய தாது அப்படிங்கிறதுனால மூலஜீவனோட மூலமாக இது வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க நல்ல உயரமாக இருக்க மாட்டாங்க, அதிகமாக சற்று பருமனான தேகத்தோடு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. நன்றாக அமைஞ்ச தடித்த உதடு, அதாவது கோரையான கரிய தலைமுடி, சற்று அகண்டமான நெத்தி, உறுதியான பல்லு, தடித்த பருமனான மூக்கு, கொஞ்சம் அகன்ற காது, அகன்ற முகமும் கூட, இந்த மாதிரி தான் இவங்க வந்து இருப்பாங்க. மார்பு பார்த்தா அகலமான மார்பாக இருக்கும், நல்ல ஜென்ஸுக்கு உண்டான மார்புமாக இருக்கும். இரவு நேரத்தில் இந்த ராசிக்காரங்க பலம் பெற்றவங்க, நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவங்க. இனிப்பு நீர் சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு அதிகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இது சரி, எல்லாத்துக்கும் இதே மாதிரி நம்மளுக்கு பொருந்துமா அப்படின்னா, நம்மளுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பலன் குறைவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்து, இல்லை பாவக இடத்துல நின்று, அல்லது பாவகிரகத்துடைய பார்வைப்பட்டிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி உடம்புல சில தொந்தரவுகள், நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நம்மளுக்கு வரலாம்.
இந்த ராசிக்காரங்க தனக்கு தேவையான வசதிகளை செஞ்சுக்கிறதுல, அவங்களே செஞ்சுக்கிறதுல மிக அதிக கவனமாக இருப்பாங்க. உதாரணமாக தம் தேவைக்குரிய வீடு, வாகனம், உணவு, உடை, பொழுதுபோக்கு, கேளிக்கை இவைகளில் தனது முழு கவனத்தை செலுத்துவாங்க. தன்னுடைய சுயநலத்துக்காக சுகபோகத்துக்கு எப்படி வேண்டுமானாலும் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு துன்பம், தொந்தரவு, கஷ்டங்கள் வந்தாலும் கூட கொஞ்சம் கூட அலட்டிக்க மாட்டாங்க. ஆழ்ந்த ஒரு சங்கீதமான குரல், அடிக்கடி பாடுறது, கொஞ்சம் அசாத்தியமான இந்த சரக்கு அடிப்பாங்க. ஆண் ஆண்கள் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சரக்கு அடிப்பாங்கல்ல, இதில் கொஞ்சம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நிரந்தரமான குடிகாரங்கள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அசாத்தியமான பெருமை உடையவங்கன்னு சொல்லலாம். இவங்களோட இந்த ராசியோட எண்ணத்திற்கேற்ப செயல்பாடுகளும் இணக்கமான உறவு வைத்துக் கொள்ளுகிறதுக்கு விரும்புவாங்க. மற்றவங்களை தன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட வைக்க வேணும் அப்படிங்கக்கூடிய ஆசை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்களை பற்றி, அதாவது இந்த ராசியில் பிறந்தவங்களை பற்றி புகழ்ச்சிக்கு புகழ்ந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அது கொஞ்சம் ஊன்னு கேட்டுக்கிட்டு தலையாட்டுவாங்க. இது போக இவங்க தலையிட்ட காரியங்கள் அனைத்தையும் சமார்த்தியமாக முடிக்கக்கூடிய திறமை உண்டு. என்ன காரியமாக இருந்தாலும் பேசி இவங்க சரி பண்ணிடுவாங்க. இவங்க பேச்சுக்கு அத்தனை பேரும் கட்டுப்படுவாங்க. இன்னொரு விஷயம், பிறருக்கு இவங்க அடிபணிஞ்சு நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு இவங்க பிடிக்காத ஒன்று. அப்போதைக்கு சரின்னு கேட்டாலும் கூட இவங்களுக்கு அந்த காரியத்தை அவங்க செய்ய செய்ய மாட்டாங்க. சகிப்புத்தன்மை ஒரு புறம் இருந்தாலும் கூட பிடிவாத குணம் சற்று மேலோங்கியே இருக்கும். ஒரு விதமான ஒரு காரியத்தை செய்ய சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா அவங்க அதை கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிரியமோ, எது பிடிக்குதோ, எதை நினச்சி வச்சுருந்தாங்களோ அந்த காரியத்தை செய்யக்கூடிய அதிகாரம் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிகம். அது சரியாகவே இருக்கும் கூட, பெரிய பாதிப்பு அவங்களுக்கு தராது. அதே போல் எதிரிக்கு எதையும் எழு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த தகவலையும் மிகைப்படுத்தி பார்க்கும் ஆற்றல் இவங்களுக்கு இருப்பது இருக்கிறதுனால இவங்களுக்கு எப்போவுமே சில விவகாரங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆணாக இருந்தாலும் அழகான பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் அழகான ஆண்களிடமும் வழியே போய் பழகுவாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. ஏதோ ஒரு வகையில் உடலை பாதுகாப்பாக பாதுகாப்புக்கிறதுலையும் அலங்காரம் செய்கிறதுலையும் அதிக கவனம் இருக்கும். கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டாங்க அப்படின்னாக்கா வேலைக்கு போக மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. சிரமமான வேலைகளை இவங்களுக்கு இருக்காது. ஈஸியான முறையில் வருமானத்தை இவங்க ஈட்டிக்குவாங்க. அதே போல் ஒரு வசீகரமான தோற்றம், வசீகரமான கண்கள், காந்த பார்வை, கவர்ச்சியான தோற்றம், வசீகரத்தையும் பொலிவையும் ஆகர்ஷண சக்தியும் இவங்க உடையவங்கன்னு சொல்லலாம். கணவனாக இருந்தால், ஆணாக இருந்தது அப்படின்னா மனைவி மூலியமாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்ணாக இருந்தால் கணவன் மூலியமாக விரயங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் ஏற்படும் அப்படின்னு பழைய நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. சயன சுகம் உண்டு, நல்லா தூக்கம் வரும், ஆடல் பாடல் கலைகளில் ஆர்வம் உண்டு, வாசனை பொருள்கள் மீது அதிகமான நம்மளுக்கு மோகம், உல்லாச பயணத்தில் நாட்டம், ஆனந்தம். எதில் எதில் இன்பம் கிடைக்குமோ, எதில் எதில் இவங்க ஜாலியாக இருப்பாங்களோ, எந்த காரியங்கள் இவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அதில் ஆர்வம் அதிகம். ஆடம்பரத்து மேலே இவங்களுக்கு கொஞ்சம் ஆசை இருக்கத்தான் செய்யும். நம்பிக்கை மற்றும் பணிவு கொண்டு நடப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மற்றவர்களை பற்றி பெருசாக ஒன்றும் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு சுயக்கட்டுப்பாடு அதிகம். மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறதோ இல்லை போட்டி போடுறதோ இந்த மாதிரி நாமளும் இருக்கணும்னு ஆசைப்படுறதோ இவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. இந்த ராசிக்காரங்க ஸ்திர ராசின்னு சொன்னோம் இல்லையா, நிலையான காரியங்களை செய்ய பிரியப்படுவாங்க. ஏகதேசம் சண்டையோ சச்சரவோ அங்கெல்லாம் போக மாட்டாங்க. பெரிய அடிதடிகளுக்கு கிட்ட கூட போக மாட்டாங்க. அமைதியை விரும்பக்கூடிய ஒரு ஜ இயல்பான ஜாதகராக நம்மளுக்கு இருப்பாங்க. பொறுமையும் நிதானமும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை இயல்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் எதிர்ப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், துணிஞ்சு போராடி வெற்றி பெற கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. நல்ல ஒரு புத்திசாலியாகவும் உண்மையை அறிந்து சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் நல்ல ஞாபக சக்தி உடையவங்களாகவும் இவங்க இருக்கிறது மிக அதிகம். சில சமயங்களில் ஏதோ ஒரு உள்ளுணர்வு இவங்களுக்கு வழிகாட்டி அமையும். இப்போ சொல்லுவோம் இல்லையா, அப்படி நான் இப்படி செய்யலான் இருந்தேன், இப்படி ஏதோ ஒரு கனவு தோணுச்சு, இல்லை முன்னாடி நடக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி அந்த காரியங்களை செய்யும்போது மிக வெற்றி இவங்க அடைவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை விட, அதாவது மற்றவர்களை விட தாங்கள் சிறந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணம் இவங்க மனசில் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். எப்படி இருந்தாலும் ஒரு படி அடுத்தவங்களோட ஒரு மேலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க மனசுக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். இந்த ராசிக்காரங்க அரசாங்க வங்கியில் அரசாங்க உத்தியோகம் போன அது மாதிரி உத்தியோகத்தில் சிறந்த நிர்வாகியாகவும் பொருளாளர் போன்ற பதவி வகிப்பவராக வகிப்பவர்களாகவும், அதை கேஷ் கவுண்ட்ரு, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு கையாளுறது, இந்த மாதிரி ஒரு தொழிலில் இவங்க இருப்பாங்க. சிலர் வந்து சுய தொழிலில் அதிகமான விருப்பம் அதிகம். அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகக்கூடாது, சொந்தமாக செஞ்சு நம்ம ஏதோ ஒரு வகையில் முன்னேறிக்கணும் தன்னோட புத்திசாலித்தனத்தை வச்சு அப்படின்னு நம்ம இவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி சுய தொழில் செஞ்சு வச்சாலும் இவங்களுக்கு நல்லா வரும்.
சுய தொழிலில் நல்ல கௌரவமாக செய்வாங்கன்னு சொல்லலாம். பரவாயில்லப்பா, இவங்க தொழில் செஞ்சாங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிவட்டார கௌரவத்தை மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இரும்பு, இயந்திரம், பத்திரிகைத்துறை, இந்த கலைத்துறை, கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு வேலை செய்கிறது, ஏஜென்சி எடுத்து வேலை செய்கிறது, இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தொழிலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா கட்டாயம் வெற்றி அடையலாம். இவங்க இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க பிரதோஷ நேரத்தில் நந்தி வழிபாட்டை மேற்கொள்வதோடு அம்பிகை வழிபாட்டிலும் ஆர்வம் காட்ட வேண்டும். லட்சுமி சமேத விஷ்ணு பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இவங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து எண்ணங்கள் நல்லபடியாக நிறைவேறும். இது ஒரு பொதுவான பலன்தான். இது நிறைய பேர்த்துக்கு சூட்டாகும், பல பேர்த்துக்கு சூட்டாகாது. ஒரு சில சமாச்சாரங்கள் இவங்க இதில் ஒத்து போகும். அப்படிங்கிறதுனால பழைய நூல்கள் இருக்கிற பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.